வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம திருவை பிரியதுக்கு நம்ம லட்சுமி வந்து முடிவெடுத்துட்டாங்க. திருவுக்கும் திவ்யாவுக்கும் வந்து ரிலேஷன்ஷிப்பை அவங்க ஃபோன் மூலம் பேசிட்டு இருந்ததை வந்து கவனிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அன்பு இருந்திருக்கு, காதல் இருந்திருக்கு. அதை மறைச்சிக்கிட்டு இவர் இந்த நம்ம ஊர்க்காரங்களுக்காக என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் நான் இடைஞ்சல் பண்ணக்கூடாது, இவருக்கு நல்ல குணத்துக்கு இவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம திருவை நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆனாதான் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவாங்க, நம்மளே இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, நம்மளுக்கு ஒரு பாதிப்புனா இவர் வந்து அவசரத்துக்கு அவர் காதலையும் விட்டு கொடுத்து என்னை கல்யாணம் பண்ணவருக்கு என் மணவாளனுக்கு நான் வந்து நல்ல அவர் பிடிச்ச பொண்ணே அவருக்கு வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிரடியாக முடிவெடுத்து நம்ம லட்சுமி வந்து ஹோட்டல்ல இருந்து அப்படி வந்து கிளம்பி வந்துடுறாங்க. இந்த சைடு திரு திவ்யா கிட்ட பேசிக்கிட்டு ரிட்டன் பார்க்க நேரம் நம்ம லட்சுமியை காணாமல் ஆடி போகிறாங்க. எல்லா இடமும் தேடுறாங்க. கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம திரு லட்சுமி வந்து ஒரு கோயில் மடத்தில் வந்து தங்கறதுக்கு அனுமதி கேட்டு அங்கே போக நேரம் அந்த தாலி இப்போ தான் நான் கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கு, எனக்கு அந்த தாலிக்கு வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த பூஜாரிட்ட சொல்லி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் திருடன் பார்க்குறான், என்னடா தாலி இருக்குது, இதை நம்ம திருடிட்டு போனால் நம்மளுக்கு வந்து லாபம் அப்படின்னு வந்து திருடிக்கிட்டு நம்ம லட்சுமி கழுத்தில் இருந்த தாலியை அப்படியே பறித்து இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. திருடன் திருடன் அப்படின்னு வந்து சத்தம் போட நேரம் அதிகாரி ஒருத்தங்க வசமாட்டு கோயிலில் நின்று இருக்காங்க. அவங்க கண்ணில் பட்டு திருடனை பிடிக்க ஓடாங்க. அவங்க நேரடியாக திருவோட காருக்கு முன்னாடி போய் வந்து பொத்துனி உழுறாங்க. நம்ம திருவை பார்த்தோன்னா, தம்பி அந்த போகிறான் திருடன், ஒரு பொண்ணோட தாலி அறுத்துட்டு போகிறான், நீங்கள் போய் காப்பாற்றுங்க, அந்த தாலியை மீட்டு தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம திரு துடிச்சிட்டு போய் நம்ம லட்சுமிக்கு தாலி தான், தான் மனைவிக்கு கட்டின தாலி அப்படின்னு வந்து தெரியாது, ஆனால் அந்த தாலியை மீட்டு கொடுக்கணும் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தாலியை மீட்டு அந்த பூஜாரிட்ட கொடுக்குறாங்க. இதை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருங்கன்னு நம்ம மறைஞ்சிட்டு இருந்து நம்ம லட்சுமி பார்க்குறாங்க. என் மணவாளன் தாலியை வந்து மீட்டு தந்துட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட வந்து நம்ம திரு வந்து லட்சுமியை கண்டுபிடிச்சிடாங்க. கண்டிப்பாக நீ என் கூட தான் இருக்கணும், உன்னை நான் உன் ஊர் மக்கள் முன்னாடி நான் கைவிட்டுற மாட்டேன்னு கூட்டிகிட்டு வந்தேன்ல, அப்போ எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு இடத்துல நீ வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திருவுக்கு வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் இந்த பொண்ணு உங்கள் வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. லட்சுமி நீ இப்போதைக்கு இங்கே இருந்துக்க, அதுக்கு பிறகு என்னோட ப்ராப்ளம் சரியாகட்டு உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அங்கே இருக்க வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. திருவுக்கும் திவ்யாவுக்கும் உள்ள காதலை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம லட்சுமி. என் குமரனுக்கு வந்து இப்படி ஒரு லவ் ஸ்டோரி இருக்கா? இது எனக்கு தெரியாது. என்னோட ராஜகுமாரன் நல்லா இருக்கணும், அவர் காதலோடு சேர்த்து வைக்கணும். அப்போனா நான் அவருக்கு கிட்ட இருந்தால் இது நடக்காது, கண்டிப்பாக அவங்களுக்குள்ள பிரச்சனை வெடிக்கும், அதெல்லாம் நடக்கக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலையில் ஊர் மக்களுக்காக என்னை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு நம்ம காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திருவை பிரிஞ்சிக்க வந்து நம்ம லட்சுமி முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா திவ்யா கிட்ட பேசிக்கிட்டு ஐயையோ இந்த பொண்ணை மறந்துட்டோமே, இந்த பொண்ணு இப்போ எங்கே போனா அப்படின்னு வந்து சுற்றும் முட்டும் பார்த்துட்டு இருக்க நம்ம திருவுக்கு ஷாக்கு. இந்த பொண்ணு நம்மகிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போச்சா? ஊர் மக்கள் எல்லாமே இந்த பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிடுங்க, உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போங்க, இவங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது தம்பி, நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு வந்து பொறுப்பை சொல்லி ஒப்படைச்சாங்களே, இப்போ நான் எங்கே பண்ணுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணுறா நம்மகிட்ட சொல்லாமல் அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி போய் நிற்கிறாங்க. நம்ம திரு எல்லா இடமும் சுற்றும் முட்டும் வந்து நம்ம லட்சுமியை தேடி பார்க்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா லட்சுமி வந்து ஒரு மடம், கோவில் மடத்தில் போய் நான் இன்னைக்கு தங்கட்டுமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், கோவில் மடம் கொஞ்சம் தள்ளி இருக்குமா, அங்கே போய் வந்து தங்கிக்கலாம், நிறைய மக்கள் தங்குவாங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னா அங்கே போய் வந்து நம்ம லட்சுமி வந்து தங்கறதுக்கு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தா அடுத்த நாள் காலையில் அந்த கோயில் பூசாரிட்ட சொல்லி என்னோட தாலிக்கு ஒரு பூஜை பண்ணணும், எங்கள் மணவாளனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அவர் வந்து எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு வந்து கஜேந்திரனால அவருக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த தாலிக்கு ஒரு பூஜையை வந்து நம்ம லட்சுமி பண்ணதுக்கு வந்து கோயிலில் இருக்காங்க. அதே நேரம் பார்த்தோன்னா இங்கே நம்ம திரு வந்து ஒரு பொண்ணை பார்த்து இதுதான் லட்சுமி அப்படின்னு வந்து கையை பிடிக்கிறாங்க. பெரிய பிரச்சனை ஆயிடுது, என்னோட பொண்டாட்டியை எப்படிடா பிடிப்ப அப்படின்னு வந்து தகராறு பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு அதிகாரி வராங்க. நீ நேற்று ஹோட்டலில் ஒன்று பார்த்தேன்ல, அந்த கூட இருந்த பொண்ணு எங்கே, அது உன் பொண்டாட்டி தானே எங்கே அப்படின்னு வந்து கேட்க நேரம், அதை காணாமல் தான் நான் தேடிட்டு இருக்கேன், என்ன பொண்டாட்டியே காணலையா, என்னை கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்டாட்டியை கண்டுபிடிச்சி எனக்கு கால் பண்ணலை, உன்னை வந்து தொலைச்சு விடுவேன் அப்படின்னு வந்து வார்ன் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த அதிகாரிகள்கிட்ட நம்ம திரு வந்து சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா பூஜையில் தாலியை வச்சு பூஜை போடுறாங்க நம்ம லட்சுமி. அப்போ தான் அந்த தாலியை வந்து ஒரு திருடன் பார்த்துட்டு இருக்கான், இதை திருடிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்து நம்ம திருடிட்டு தாலியை ஓடுறாங்க. இதை வந்து பார்த்து பூஜாரி வந்து கத்துறாங்க. நம்ம லட்சுமி ஐயோ என்னோட தாலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு அதிகாரி அங்கே நிற்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, அடடா இந்த பொண்ணோட தாலியை அத்துட்டு போகிறானே அப்படின்னு வந்து நான் கவலைப்படாதம்மா உன் தாலியை நான் மீட்டு தாரேன் அப்படின்னு வந்து துரத்திட்டு போகிறாங்க. கடைசியில் வந்து அந்த அதிகாரி திருடனை வந்து பிடிக்க போக நேரம் பொத்துனே நம்ம திரு காருக்கு ஃப்ரெண்டில் உழுறாங்க. நம்ம சாரி மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து திரு நம்ம எழும்பி வராங்க. ஐயையோ அந்த திருடன் தப்பிடுவான் தம்பி பிடிங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த திருடனை ஓடி போய் பிடிச்சி மடக்கி திருடன் கையில் இருக்க தாலியை மீட்டு கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ இதை வந்து அந்த பொண்ணுக்கு கையில் நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த பொண்ணு எங்கே இங்கே தான் போச்சு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் கொடுங்க சாமி அப்படின்னு வந்து அந்த பூஜாரி கிட்ட அந்த தாலியை வந்து கொடுக்குறாங்க. நம்ம லட்சுமி வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு. என்னோட கணவன் என்னோட தாலியை வந்து மீட்டு கொண்டு வந்துட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க.
அதே கணம் பார்த்தோன்னா நம்ம லட்சுமி எங்கே போனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு வந்து அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. ஐயோ அந்த பொண்ணோட தாலி தான் இது அப்படின்னு வந்து அந்த பூஜாரி சொல்ல, அந்த பொண்ணு இங்கே தான் இருந்தா கண்டிப்பாக அவள் தாலியை வாங்குறதுக்கு வருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துலையும் வந்து சுற்று முட்டும் பார்க்குறாங்க. வேற வழி இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வசமாக சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு வந்து திருக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம லட்சுமி. என்னங்க உங்களை தான் தேடி நான் இவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு இருக்கேன், ஏன் என்ன கஷ்டப்படுத்துறீங்க, என் சுச்சுவேஷனையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட மாட்டீங்களா? வாங்க இப்போவுமே உங்களை சேஃபான ஒரு இடத்துல இருத்தணும், இல்லாட்டனா அந்த கஜேந்திரன் எப்போ உங்களை கொல்லலாம், உங்களுக்கு கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு வந்து தெரியறான். அவனுக்கெல்லாம் வந்து சரியான பாடம் புகட்டணும்னா உங்களை வந்து சேஃபாக ஒரு இடத்துல இருத்தணுங்க, வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி கையை பிடிச்சி நம்ம திரு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அதிகாரிகளுக்கும் கால் பண்ணி வந்து சொல்லிடுறாங்க. அந்த அதிகாரி வந்து பார்த்துட்டு இப்போ போல எப்பவும் இருங்க, எதுக்காக நீங்கள் வந்து உங்கள் மனைவியையும் வந்து காணலை அப்படின்னு வந்து தேடிட்டு தெரிய லெவல் இனி வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வார்ன் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் நம்ம லட்சுமிகிட்ட சொல்கிறாங்க, இப்போதைக்கு நான் எங்கள் வீட்டுக்கு ஒன்றை கூட்டிகிட்டு போக முடியாது, ஆனால் பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க தெரிஞ்ச ஒரு பாட்டி வீட்டில் கொண்டு வந்து நம்ம லட்சுமி இங்கே இருக்கட்டும் அப்படின்னு வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. நான் வந்து என் திரு நான் வந்து பத்திரமா இவளை பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த பாட்டியை வந்து நம்ம லட்சுமியை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம திரு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அம்பிகா வந்து கதறிட்டே இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே அம்மா நான் வந்துட்டேன்லாமா அப்படின்னு வந்து சொன்னேன்னா, எங்கடா போனால் நாங்கள் எல்லாம் பயந்துட்டோம், நீ உன் ஃபோனை கூட அடித்து பார்த்தா எடுக்கலை, பிரச்சனை பெருசாக இருந்துமா அதனால தான் அப்படி, என்ன பிரச்சனைடா அப்படின்னு வந்து கேட்க நேரம் அம்மைக்கிட்ட மறைக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம அம்பிகாட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் தான் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் காஞ்சனாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பொண்ணு திவ்யாவெல்லாம் கல்யாணம் பண்ணணும், ஆமாம்மா அவளை நான் உயிருக்கு உயிராக வந்து காதலிக்கிறேன், ஆனால் இதெல்லாம் வந்து எதேச்சையாக ஒரு ஊரே வந்து அவளுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க தம்பி, வாழ்க்கையை காப்பாற்று அப்படின்னு சொல்ல நேரம் வேறு வழி இல்லாமல் தான் வந்து கல்யாணம் பண்ணுனேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம அம்பிகா வந்து அதிர்ச்சியில் வந்து நிற்கிறாங்கங்க.